makhana சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாமா? ஸோ 5 முக்கிய நன்மைகள் makhana சாப்பிட்றதுனால. முதல்ல இந்த மக்கானானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில வளரக்கூடிய லில்லியுடைய விதைகள் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு வகையான அல்லி மலர்கள் அப்படின்னுமேவும் சொல்லப்படுது. ஸோ இந்த மலர்களுடைய விதைகள் இருக்குது இல்லையா, அந்த விதைகளை நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு ஸ்நாக்குக்கு நீங்க போறீங்க, நல்லா மொறுமொறுன்னு சாப்பிடணும் அப்படின்னா makhana will be the best choice அப்படின்னு சமீபத்துல இந்த makhana அப்படின்றது ரொம்ப வைரல் ஆயிட்டும் வந்துட்டு இருக்குது இந்த சமூக வலைதளங்கள்ல. இது இந்தியால, சைனால, ஆசிய நாடுகள்ல அதிகமா காணப்படக்கூடியதா இருக்குது. இதை நீங்க எடுத்துக்கிற பட்சத்துல இதுல கேலரிஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. இதனால உங்களுக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்குது. நம்பர் 1 ஒரு முக்கிய நன்மை எதனால, நம்பர் 1 ஒரு முக்கிய நன்மை இதனால என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய உடல் எடையை நல்லாவே குறைக்கும். ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், ஆனா கேலரிஸே அதுல இருக்கக்கூடாது அப்படின்னா இதுல ரொம்ப கம்மியா இருக்கு. பட் அதோட சேர்த்து இதுல நிறைய நிறைய நன்மைகளும் இருக்கு. ஸோ உங்களுக்கு நல்லது கிடைக்கும் without the calorie increment. So நீங்க வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சப்ஸ்டியூட்டா வச்சுக்கலாம். நம்பர் 2, செரிமானம் இது ரொம்ப ஈஸியா ஆயிடும். அதனால உடலுடைய ஆரோக்கியத்தை இது பயங்கரமா பாதுகாக்குது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராது. நம்பர் 3, புரதம். இதுல இருக்கக்கூடிய புரதம் ஒரு நேர்த்தியான புரதம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த நேர்த்தியான புரதத்தை நம்ம உண்ணும் பொழுது நம்ம உடலுக்கு நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்குது.